Hello guys, hello guys, hello guys, hello guys, good morning, welcome back to our channel. நைட்டெல்லாம் செம்ம மழை, இப்போவும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. மணி ஏழே கால் ஆகுது. இன்னைக்கு போகிறது டவுட்டு தான் நினைக்கிறேன். செம்ம மழை, நேற்றுக்கெலாம் சுத்தமாக இல்லை. இன்னைக்கு பாருங்கள் ஃபுல்லாக மழை பெஞ்சு வீட்டெலாம் காற்று. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். காலைல ஒரு பிளாக் டீ கொடுத்துருக்காங்க, அப்படியே குடிச்சிட்டு இருக்கோம். ஸோ என்னன்னு பார்க்கலாம். அந்த பாருங்க ஃபுல் மழை தான். ஸோ என்னன்னு பார்க்கலாம் கைஸ், என்ன நடக்குதுன்னு. கைஸ் டே டூக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பூரியும் பட்டாணி கடலைக்கறியும் அதான் சாப்பிட போகிறோம். ஸோ மழை கொஞ்சம் விடாத மாதிரி இருக்குது. சாப்பிட்டுட்டு அப்படி என்னன்னு பார்க்கலாம். இதான் கைஸ் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், பூரி கடலைக்கறி. ஸோ அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். கைஸ் டைம் எட்டு ஆகுது, செம்ம மழை. சாப்பிட்டு வந்தாச்சு. போக முடியுமா இன்னைக்கு தெரில. இன்னைக்கு போக முடியலன்னா என்ன கதைனே தெரியல. பாப்போம், பத்து மணி வரைக்கும் பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அகஸ்தியர் மலைக்கு வரவங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்தால் மட்டும் தான் மேலே போக முடியும். அதுவும் நமக்கு லக்கு வேணும் மேலே போகணுன்னா. இப்போ பாருங்க, நேற்று வரைக்கும் ஒரு மழை இல்லை, நைட் அடிச்சது இன்னும் விடலை. ஸோ நம்ம என்னன்னு பார்க்கலாம் கைஸ். கைஸ் டைம் ஒன்பது ஆகுது. இங்கே பாருங்க, அடிச்சு பெருக்குது மழை, அடிச்சு நொறுக்குது மழை. ஒன்றுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்னைக்கு இங்கே தான், இந்த ரூமில் தான் இன்னைக்கு நினைக்கிறேன். சார் போன வாட்டியாவது மேலே வர போனோம். போன வாட்டி இந்த டைம்ல மேலே போயிட்டோம், அங்கே போய் தான் மாட்டோம். இந்த வாட்டி ரூமை விட்டு கூட வெளியில போக முடியல. இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ எல்லாரும் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ போகிறோமா இல்லையா என்னன்னு பார்க்கலாம் கைஸ். கைஸ் டைம் பத்தரை ஆகுது. இங்கே வந்து மழை வந்து மழை இல்லாமல் மிஸ்ட் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் விடுவாங்க, இல்லைன்னா மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. செகண்ட் நாள் அகத்தியர் பார்க்கறதுக்கு மழை வந்து செம மழை, மிஸ்ட்டு இப்போ தான் விட்டுருக்கு. பத்து மணிக்கு முன்னாடி போனால் போயிருக்கலாம், மணி பத்தரை ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் கிளைமேட் எப்படி இருக்குன்னு. ஸோ இப்போதைக்கு விட மாட்டாங்க போல். அதனால நாளைக்கு வந்து மூணாவது நாள் ஏறலாமான்னா மூணாவது நாள் இறங்க மட்டும்தான் செய்யணுமா. ஸோ இன்னைக்கும் விட மாட்டாங்க, நாளைக்கும் விட மாட்டாங்க. ஸோ நாளைக்கு நம்ம கீழே தான் போவோம்னு நினைக்கிறேன். அங்கே அப்படி என்ன பார்க்கலாம். போன வாட்டி மேலே வரைக்காவது போனோம் அந்த பொங்கலை பாறை வர. இந்த வாட்டி அதுக்கும் வழி இல்லை. ஸோ கிளைமேட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வெறித்தனமாக இருக்குது. இந்த மாதிரி கிளைமேட்டு ப்ளஸ் இங்கே ஒரு ஃபுட்டு, அதெல்லாம் ஒரு ஜாலியாக இருக்கலாம். அதுக்காக வேண்டி சரி இப்போ பார்க்க முடியலன்னு வருத்தப்படலாமான்னு கேட்டான்னா வருத்தமாக தான் இருக்குது. ரெண்டாவது வாட்டி வந்து பல்பு வாங்குறது. ஸோ பழகிக்க வேண்டியதான், இயற்கை அப்பப்போ அப்படி இப்படி பண்ணும். ஸோ இன்னும் பண்ணதுக்கு இல்லை. ஸோ நம்ம அடுத்து என்ன பார்க்கலாம். கைஸ் டைம் டுவெல் ஆகுது. எங்களை இன்னைக்கு மலை ஏற விடலை. செம காற்று, செம மிஸ்ட்டு. பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த இந்த இடத்துக்கு அப்படியே பின்னாடி தான் டவர் கிடைக்கும். அதான் அங்கே வந்து பார்த்துட்டு இருக்கேன். செம காற்று. ஸோ நம்ம என்னன்னு பார்க்கலாம்.
கைஸ், கிளைமேட்டுக்கெலாம் வந்து பஞ்சமே கிடையாது, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் என்ன, மேலே தான் அலோவ் பண்ணல ரெண்டாவது வாட்டி. ஸோ மூணாவது வாட்டி போகணுன்னு இருக்குது. வருவோம் கண்டிப்பாக, வந்து பார்ப்போம். பார்க்காம விட போகிறது கிடையாது. கிளைமேட்டுக்காக வேண்டியே வரலாம். ஸோ இன்னைக்கு விடலை. ஸோ நம்ம என்னென்னு பார்க்கலாம் கைஸ். இந்த மாதிரி இடத்தெல்லாம் மிஸ் பண்ணும்போது, பார்க்கலாம்னு நினைக்கும் போது எவ்வளோ சங்கடமாக இருக்குது தெரியுமா? ஸோ பார்ப்போம், நமக்கான டைம் வரும், வெயிட் காட்டுவோம் கைஸ். வாங்க, அப்படின்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். கைஸ், மதியம் லஞ்சு வந்து சோறு, சாம்பார், ஊறுகாய், முட்டைகோஸ், கிழங்கறி மாதிரி இருக்குது, கூட ரசம் மட்டும் இருக்குது. ஸோ சாப்பிட போகிறோம். எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம். Guys, time evening five twenty ஆகுது. டீயும் பஜ்ஜியும் கொடுத்தாங்க. பஜ்ஜி செம்ம எண்ணெய், அப்படியே ஃபுல்லாக புழிஞ்சிட்டு சாப்பிடுங்க. பஜ்ஜி தந்தாங்கன்னா நல்ல பேப்பர் வச்சு ஒரு ஒரு பாடி எண்ணெய் இருந்துச்சு. ஸோ நம்ம அப்படியே டீ குடிச்சிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம போகலாம், மலை ஏறல, நல்லா உட்காந்து கதை விட்டுட்டு இருந்தோம். ஸோ அப்படியே டீ குடிச்சிட்டு அப்படியே என்னென்னு பார்க்கலாம் கைஸ். கைஸ், நைட்டு தொடங்கின மழை இன்னும் விட்டப்பாடில்ல. மணி அஞ்சு ஐம்பது ஆகுது, இன்னும் அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கு. நைட்டு மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆனது இன்னும் விடலை. நாளைக்கு அப்படியே நம்ம என்ன பண்ணுவோன்னே தெரியல, கீழே தான் போவோம்னு நினைக்கிறேன். வாங்க அப்படியே ரூம்குள்ளே போவோம். கைஸ், ரெண்டாவது நாள் அப்படியே ரூமில் தான் இருக்கோம். மழை சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, கேட்கும். டும்மு டும்முன்னு அடிக்குது. இன்னும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. டைம் சிக்ஸ் தேர்ட்டி கிட்ட ஆகுது. செம மழை. நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி பேர் தான் இருக்கோம். மிச்சம் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக ரூம்லேயே சும்மா இருக்க வேண்டியதாகிடுச்சு. ஸோ நாளைக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அப்படியே நைட்டு சாப்பிட போவோம், அப்புறம் பார்க்கலாம் கைஸ். கைஸ், நைட்டு சாப்பாடு கஞ்சி, பயிறு, முட்டைகோசு, கிழங்கறி, உப்பு, மிளகா, பப்படம் இதான் நைட்டு சாப்பாடு. ஆள் கம்மி தான் இன்னைக்கு, எல்லோரும் கிளம்பிட்டாங்க. ஸோ அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம் கைஸ்.